திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான். அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, திருஞான சம்பந்தருடைய வரலாறு முதல் பகுதியிலே சிவபெருமான் அருளாலே திருஞான சம்பந்தருக்கு தங்கத்தாளம் வந்து அடைந்த காட்சி வரை நாம் பார்த்தோம். இப்பொழுது அதனுடைய தொடரை நாம் பார்க்கவிருக்கின்றோம். இப்படி திருஞான சம்பந்த சுவாமிகள் ஒவ்வொரு கோயிலாக, அதாவது இந்த சோழமண்டலம் என்று சொல்வது, சோழநாடு என்று சொல்வது, நிறைய கிராமங்கள், நிறைய மாவட்டங்கள் அந்த காலகட்டத்தில் சீர்காழியை சுற்றி அநேகமான கோயில்களில் தலையாத்திரை சென்று கொண்டிருந்த காலத்திலே அந்த பகுதியிலெல்லாம், அந்த மாவட்டங்களில், அந்த பகுதியிலெல்லாம் திருஞான சம்பந்தத்தை பற்றி எந்த விதமான, அதாவது நியூஸ் என்று சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இல்லாத காலத்திலே செவிவழி செய்தியாகவே நிறைய மக்களுக்கு போய் சேருது திருஞான சம்பந்தருடைய புகழ். அப்பொழுது திருநீலகண்ட யாழ்ப்பாணர் நடுநாடுன்னு ஒரு ஊர். அந்த நடுநாட்டிலே எருக்கம்புலியூரிலே திருநீலகண்ட பெரும்பாணர். இந்த பெரும்பாணருடைய வேலை என்னன்னா, சிறந்த சிவனடியார், சிவத்தொண்டர். அவர் யாழிசை மீட்டதிலே ரொம்ப சிறப்பான ஒரு கலை ஞானி. யாழிசைன்னு சொன்னால் உதாரணமாக நம்ம குன்னக்குடி வைத்தியநாத ஐயா நமக்கெல்லாம் தெரியும். அவரோட பழகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. அவர் என்ன சொல்வார்னா, வயலின் என்பது ஒரு பக்கவாத்தியம், கச்சேரிக்கு பக்கவாத்தியம். அந்த பக்கவாத்தியத்தை பக்காவாத்தியம் ஆக்குனவன் அடியேன் அப்படின்னு சொல்லுவார். அர்த்தம் நமக்கு புரியும். அப்படி யாழிசையை மீட்டுவதிலே வாசிப்பதிலே மிகவும் ஞானம் பெற்றவர், கை தேர்ந்தவர் திருநீலகண்ட பெரும்பாணர். அவர் இந்த நடுநாட்டிலே எருக்கம்புள்ளியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்திலே திருஞான சம்பந்தரை பற்றி கேள்விப்படுறார். திருஞான சம்பந்தரை பற்றி கேள்விப்பட்ட உடனே நேராக சீர்காழிக்கு போகணும், திருஞான சம்பந்தரை பார்க்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்போது சீர்காழிக்கு பாணர் வந்து கொண்டு இருக்கார். இதை கேள்விப்பட்ட உடனே பார்த்தீங்கன்னா திருஞான சம்பந்தர் எதிர்கொண்டு வரவேற்று அழைச்சி வணக்கம் சொல்கிறாங்க. இவரை பற்றி அவருக்கும் தெரிஞ்சிருச்சு. அவர் பெரிய இசை ஞானி, பெரிய யாழ் இசையிலே விற்பனர் அப்படின்னா தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரும் வணங்கி சீர்காழி கோயிலுக்கு போகிறாங்க. போனோடனே திருஞான சம்பந்தர் சொல்கிறாரு, நீங்கள் பாடுங்க அப்படின்னு சொல்கிறார், வாசிங்கன்னு சொல்கிறார். இல்லை இல்லை, உங்கள் பாடலை நான் கேட்கணும், நீங்கள் இந்த சிறு வயதில் இந்த அளவுக்கு தெய்வீக ஞானம் பொருந்தியவங்களாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி திருஞான சம்பந்தரை பாடச் சொல்கிறாங்க. அவர் பாடுறார். இந்த பதிங்கலங்கள்லாம் பாடுறார், தேவார பதிங்கள். அந்த பாடலை திருநீலகண்ட பெரும்பாணர் இந்த யாழிசையில் மீட்டார். அந்த பாடலும் இவர் அப்படியே வாசிக்கிறார். அப்புறம் இவர் வாசிக்க அந்த பாடலை அவரும் பாடுறார். ரெண்டு பேரும் மெய் மறந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே நாள் போகிறது தெரியல. இந்த பாடலை வாசிப்பு பக்தர்கள் ஆங்காங்கே கேட்குறவங்க, கோயிலில் கேட்குறவங்க எப்படி இருந்ததுன்னு சொல்கிறாங்கன்னா, பாலில் தேன் கலந்த மாதிரி, நல்ல பாலில் தேன் கலந்த மாதிரி, வாட்டமிலா மாணிக்க வாசகனின் வாசகத்தை கேட்ட பொழுது அங்கிருந்த கீழப்பறவை ஜாதிகளும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அந்த மாதிரி தேனும் பாலும் கலந்து தெல்லமுதமாக இருக்கு. எல்லாரும் பரவசமாக கேட்குறாங்க. ஆக இவர் நல்லா பாடுறவர், பாணர் நல்லா வாசிக்கிறவர். திருஞான சம்பந்தரும் பாணரும் சேர்ந்து அதிலேருந்து ஒவ்வொரு ஸ்தலமாக போய்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் கருத்து ஒன்று, ரெண்டு பேரும் சிவனடியார்கள். கருத்து ஒன்றி போனதுனால எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகிறோமோ இவங்க ரெண்டு பேர் வந்த பிறகு நிறைய வரவேற்பெல்லாம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட நிலையிலே திருஞான சம்பந்தரும் திருநீலகண்ட பெரும்பாணருடைய இது முடிகிற கடைசி வரைக்கும் ரெண்டு பேர் சேர்ந்தே வாசித்து கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்திலே ஒரு நாள் திருஞான சம்பந்தர் சாதாரணமாக ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகும்போது தந்தையுடைய தோள் மீது அமர்ந்து போவார். ஆனால் ஒரு நாள் என்னாச்சு, நானே போகிறேன்ப்பா, நானே நடந்து வர்றேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அப்படி சொன்ன உடனே சரிப்பா நடன்னு சொன்னார். நடக்கிற நேரத்தில் அவர் எங்கே போகிறதுக்காக இருந்தார்? சீர்காழியிலேருந்து திருநெல்வாயில் அறத்துறை, திருநெல்வாயில் அறத்துறையிலே எண்ணம்பதிங்கிற ஊருக்கு வந்து கொண்டிருக்கார். வரும்பொழுது சின்ன குழந்தையாக இருக்கிறதுனால அது ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் இருக்கும். மாறன்பாடிங்கிற ஊருக்கு வந்தார். மாறன்பாடிங்கிற ஊருக்கு வந்தவுடனே அங்கே நிறைய சிவனடியார்கள் இருக்காங்க. இவர் வந்தவுடனே எல்லாரும் வரவேற்பு பண்ணாங்க. மாலை பொழுதாக ஆயிட்டதுனால கால் கொஞ்சம் பொதுவாக திருஞானசம்பந்தர் தளர்ந்ததின் காரணமாக மாறன்பாடியில் தங்கிட்டாங்க. மாறன்பாடியில் தங்கி ரெஸ்ட் எடுக்கிறார் திருஞான சம்பந்தர். காலாலே நடந்து திருஞான சம்பந்தர் சின்ன வயசிலே காலால் நடக்கிறனாலே கை நோகும் என்று தங்கத்தாளத்தை கொடுத்த அதே சிவபெருமான் கால் நோகும் என்று முத்து சிவிகையும் முத்து குடையும் முத்து சின்னமும் கொடுக்க ஏற்பாடு பண்றார் சிவபெருமான். மாறன்பாடியில் தங்கியிருக்கிற அந்த சிவபெருமான், அந்த திருஞான சம்பந்தர் அங்கே திருநெல்வேலி அறத்துறை அந்த ஊரில் இருக்கின்ற பக்தர்களுக்கு கனவிலே சிவபெருமான் தோன்றார். எங்க கோயிலில் இன்ன பிரகாரத்தில் முத்துக்கு சிவிகை ஒன்று இருக்கு, முத்து குடை ஒன்று இருக்கு, முத்து சின்னம் இருக்கு, மூன்றையும் கொண்டு காலையிலே மாறன்பாடிக்கு வந்து திருஞான சம்பந்தரை அதில் அமர வைத்து அழைத்து வர வேண்டுமா சொல்கிறார். எந்திரிச்சாங்க பக்தர்கள்லாம் காலையில் சிவனடியார்கள். எங்கே கோயிலில் எங்கே முத்து சிவிகை இருக்குது, முத்துக்குடை எங்கே இருக்குது, முத்து சின்னம் எங்கே இருக்குது புரியலை. கோயிலில் உள்ளவங்களுக்கே புரியல. ஆனால் சிவபெருமான் சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. என்ன அதிசயம், அங்கே முத்து சிவிகை இருக்குது, அவர் சொன்ன எல்லாமே இருக்குது. அதை எடுத்துக்கிட்டு மாறன்பாடிக்கு போய் திருஞான சம்பந்தரை அந்த முத்து சிவிகையில் உட்கார வச்சு குடை பிடித்து, முத்து சின்னம்ங்கிறது ஒரு வாத்தியம், வாசிக்கின்ற வாத்தியம். இந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வாத்தியம் இருக்கும், முன்னாடி வாசிக்கிட்டே வருவாங்க. அந்த வாத்தியம் உடனே பக்தர்கள்லாம் சேர்ந்து, மாறன்பாடியில் இருக்கிற பக்தர்கள், இங்கேருந்து சென்ற பக்தர்கள்லாம் சென்று திருமலை வாயில் அந்த அறத்துறையிலே அங்கே வருவதற்காக பக்தர்கள்லாம் வந்து கொண்டே இருக்காங்க. அப்படி வந்து அந்த சிறப்பானதொரு அறத்துறை எண்ணம்பதிக்கு வந்து அந்த ஆலயத்திலே பதிகம் பாடுறார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பானதொரு பக்தி திருஞான சம்பந்தருடைய பக்தி. திருஞான சம்பந்தர் எந்த அளவுக்கு பக்தி இருக்காரோ, ஒரு வார்த்தை சொல்வார் பகவான் ராமகிருஷ்ணர், தெய்வத்தை நோக்கி நாம் 4 அடி சென்றால் தெய்வம் நம்மளை நோக்கி 8 அடி வருமா. திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தை நோக்கி அவர் கொஞ்சம்தான் பண்ணார். ஆனால் பக்தி சின்ன வயசு, ஆனால் தெய்வம் இவரை நோக்கி நிறைய காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கார். அந்த வகையிலே இந்த முத்து சிவிகை, முத்துக்குடை, முத்து சின்னம் கொடுத்து மீண்டும் ஒரு முறை திருஞான சம்பந்தரை ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். இப்படியே ஒவ்வொரு ஊராக சென்று கொண்டு இருக்கும் பொழுது திருஞான சம்பந்தருடைய வாழ்க்கையிலே மிக சிறப்பான பாடல்கள் எல்லாம் பாடுறார். அப்படியே வரும் பொழுது ஒரு ஊரில் பனிக்காலமாக இருக்கின்ற காரணத்தினாலே ஒரு ஊரில் தங்குறார். அந்த தங்குறப்போ கொல்லி மழவன் அப்படிங்கிற ஒரு சிவனடியார். அந்த கொல்லிமழவன் என்ற சிவனடியாருக்கு எப்போ பார்த்தாலும் சிவன் சம்பந்தப்பட்ட வேலைகள், தொண்டுகள், இன்னும் சொல்லணும்னா அன்னதானத்தில் முன்னாடி இருந்து பசி போக்குறது. இப்படிப்பட்ட ஒரு தொண்டன், இப்படிப்பட்ட ஒரு பக்தன் அந்த கொல்லிமழவன். அந்த கொல்லிமழவன் தனக்கு ஒரு பெண் மகள். அந்த மகளுக்கு செல்லமாக வளர்த்த அந்த மகளை முயலகன் நோய் என்ற ஒரு நோய், அதாவது இந்த காலத்து நோயெல்லாம் வேற, அந்த காலத்து நோய் நாம் அறிந்திருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட பெயர் கொண்ட நோய் கந்தசஷ்டி கவசத்தில் வரும். கடுவன் படுவன் கைத்தாள் சேர்ந்தி பற்குத்தரனை பருவரையாப்பும் அப்படின்னு முருகனை நோக்கி பிரார்த்தனை பண்ணுவோம். அது அந்த காலத்து அந்த நோய். அது மாதிரி முயலகன்ங்கிற நோய் அந்த பெண்ணுக்கு வந்துருச்சு. முயலகனுங்கிற நோய் வந்ததுனாலே அந்த காலத்தில் இருக்கிற எல்லா வைத்தியத்தையும் காட்டியாச்சு, எல்லா விதமான மருந்தும் கொடுத்தாச்சு, எல்லா விதமான பிரார்த்தனையும் பண்ணியாச்சு. ஆனால் அந்த முயலகன் நோய் வந்தால் சுயநினைவு போயிடும், தான் இருக்கிறதே தனக்கு தெரியாது. அப்படி ஒரு நிலையிலே என்ன பண்ணார்னா, அந்த முயலகன், அந்த கொல்லிமழவன் தன்னுடைய மகளை அந்த சிவபெருமான் ஆலயத்திலே சென்று ஆலய சன்னதியிலே படுக்க வச்சிட்டார். அப்பொழுது இங்கே திருஞான சம்பந்தர் வரப்போகிறார்னு மழவன் கேள்விப்பட்டார். திருஞான சம்பந்தரை வரவேற்கிறது, திருஞான சம்பந்தரை அந்த வருகைக்காக தோரணங்கள் அப்படியெல்லாம் நகர அலங்காரம் பண்ணிக்கிட்டே இருந்தார். திருஞான சம்பந்தர் அங்கே வந்தார். வந்த உடனே என்ன அது, ஏன் பொண்ணு இப்படி இருக்குது? அப்போது இவள் என்னுடைய மகள், முயலகன் அந்த நோய் தாக்கி நினைவிழந்து இருக்கா அப்படின்னு சொன்ன உடனே உடனே திருஞான சம்பந்தர் அந்த கோயிலுக்கு சென்று, அந்த அவர் தங்கியிருந்த கோயிலுக்கு சென்று பதிகம் பாடுறார். அவர் பாடின பதிகம் வேற, நாம் பாடுறது வேற. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவதும் நீரு, சுந்தரமாவதும் நீரு, துதிக்கப்படுவதும் நீரு, தந்திரமாவதும் நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்வுமை பங்கன், செந்துவர் வாய்வுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. இந்த பாட்டு திருஞான சம்பந்தரே இந்த பெண்ணு இப்படி இருக்குன்ட்டு மனமுருகி சிவன் மேலே பாடுறார், சிவபெருமான் மேலே. அப்போது அடுத்த கணமே அந்த பெண்ணாகப்பட்டவள் எழுந்துட்டாங்க. எழுந்து தந்தை உணர்ற, ஞான சம்பந்தனை உணர்றாங்க அந்த பொண்ணு பாப்பா. உடனே அந்த சிவபெருமான் ஆலயத்துக்கு அழைத்து சென்று போய் அவரை மீண்டும் பதிகம் பாடி நமஸ்கரித்து விட்டு ஆலயங்கள்லாம் வலம் வந்து திருஞான சம்பந்தர்கிட்ட நமஸ்கரித்து கொண்டு விடை பெற்றார்கள் அந்த சிறப்பான மழவனும் அவருடைய பெண்ணும். இப்படிப்பட்ட சிறப்பான நிறைய விஷயங்கள் நம்முடைய திருஞான சம்பந்த சுவாமி செய்து கொண்டு இருக்காங்க. இதனை தொடர்ச்சி அடுத்த பகுதியை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.